வணக்கம். பண்டிகை காலம் நெருங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த தருணத்திலே பேலியகொடை மத்திய மீன் சந்தை தொகுதி மற்றும் பேலியகொடையில் அமைந்திருக்கின்ற மரக்கறி சந்தை ஆகியவற்றில் இன்றைய மரக்கறி மற்றும் மீன் வகைகளின் விலை நிலவரம் என்னவாக இருக்கின்றது என்பது தொடர்பாக அறிந்து கொள்வதற்கு நாங்கள் இன்று பேலியகொடை மத்திய சந்தை தொகுதிக்கு வந்திருக்கின்றோம். இங்கு மீன் மற்றும் மரக்கறி வகைகளின் விலைகள் இன்று குறைந்திருக்கின்றதா கூடியிருக்கின்றதா என்பதை நாங்கள் இந்த காணொலியூடாக தெரிந்து கொள்வோம். வாருங்கள், சந்தைக்குள்ளே சென்று நாங்கள் இன்றைய விலை நிலவரங்களை அறிந்து கொள்வோம்.
மீன்
எப்படி இன்னைக்கு மீன் விலை என்ன மாதிரி?
கடைசி விலையாக தான் இருக்கு. மீன் விலையெல்லாம் நல்லா குறைஞ்சிருக்கு. சால மீன் வந்து 200 ரூபா 150 ரூபாய்க்கு போகுது. இந்த மீன் நல்லா கிழவெல்லாம் மீன் 500 ரூபா, லேனாப்பாறை 500 ரூபா. மற்ற மீன்கள் எல்லா விலையும் குறைஞ்சிருக்கு. சரியான விலை மட்டும் விலை குறைஞ்சிருக்கு. மக்களுக்கு மீன் அளவுக்கு அதிகமாகவே குறைஞ்சிருக்கு. மக்களுக்கு வந்து மீன் வேலையை கூட மீன் கடையில் மீன் எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு மீன் நல்லா குறைஞ்சிருக்கு.
போன வாரம் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு வெள்ளிக்கிழமை.
இன்னைக்கு மீன் நல்லாவே குறைஞ்சிருக்கு.
இந்த விலை அப்படியே இருக்குமா?
இல்லை இல்லை, தொடர்ந்து இருக்கும். இப்போ இந்த மாதம் மட்டும் எப்படியுமே தொடர்ந்து இருக்கும். நல்லாவே லாபத்துக்கு இருக்கும். மீன்கள்லாம் நம்ம விலை குறைஞ்சே இருக்கு. விலை நல்ல விலைக்கு குறைஞ்சே இருக்கு. கடைசியில் கிழவெல்லாம் கூட 400 ரூபா 300 ரூபாய்க்கு போகிற நிலைமையில இருக்கு.
சொல்லுங்க பாப்போம், இன்னைக்கு என்ன மாதிரி மரக்கறி?
இன்னைக்கு மரக்கறி கொஞ்சம் கொஞ்சம் கூடியாக இருக்குது. ஆட்கள் குறையும் கொடுப்பாங்க. நல்ல ஆட்கள் தான், நல்ல பொடி ஆட்கள் தான். மைதான மார்க்கெட்டில் இந்த வியாபாரம் பண்ணுறதுன்னா தேங்காய் விலைக்கு 80 ரூபா தேங்காய், இப்போ 150 ரூபா. தெம்பிலிக்காய் எவ்வளோ? 50 ரூபா ரூபா தெம்பிலிக்காய், இப்போ 150 தெம்பிலிக்காய். அப்போ ஒரு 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 விலைக்கு மாறி போகுது. எப்படி குடும்பத்தை நாங்கள் கொண்டு போகிறது? புள்ள குட்டிக்காரன் என்ன செய்ய, கஷ்டம்தான். இந்த கஷ்டம் யாருக்கும் சொல்ல.